வணக்கம் எனதருமை myv3ads மற்றும் யூடியூப் சொந்தங்களே. நாம் அனைவரும் ஒன்று கூடி பயணிப்பது நமது Globe Star PPM Ramesh YouTube channel. அதாவது நிறைய யூடியூபர் வந்து இன்னைக்கு நம்ம கம்பெனியை வந்து தூக்கி பிடிக்கிறோன்ற நினப்பில் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லாததையும் இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், உண்மையை தெரிஞ்சால் உண்மைத்தன்மையை வந்து சொல்லுங்கன்னு சொல்கிறேன். கம்பெனிக்கு வந்து தூக்கி பிடிங்க தூக்கி பிடிங்க நான் அது சொல்ல வரல. கம்பெனி படி இப்போ கம்பெனிக்காரங்க யாராவது பேசுகிறாங்களா? யாரும் பேசல. கம்பெனிலேருந்து யாராவது பேசட்டுமேன்ற நான். நீங்களா இங்கே பாருங்க, ஒருத்தர் வீடியோ எனக்கு வந்து ஷேர் பண்ணி கொடுத்தாப்ப அந்த வீடியோவை தான் அனுப்பிச்சிருந்தாங்க. அதை பார்த்தேன். என்ன பேசணும்னு தெரியாமல் அவர் வந்து ஒரு கண்டென்ட் இல்லாமல் அவர் பாட்டு பேசிகிட்டு இருக்காரு. கம்பெனி நல்ல கம்பெனி நல்ல கம்பெனி அதை அட்டாச் பண்ணுறேன், அவருக்கு கொஞ்சம் பதிலும் கொடுக்குறேன். அவர் யார் என்னன்னு கூட தெரியல. அந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க.
உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்திங்க. இது வந்து நம்ம கம்பெனியினுடைய டைரக்டர் அத்தாரிட்டி மெம்பர் மூலமாக வந்த உறுதியான தகவல். இது வந்து கண்டிப்பாக எல்லாருமே நம்பலாம். இது வந்து உறுதியான தகவல் வந்து சொல்லியிருக்காங்க.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
மகிழ்ச்சியான செய்தின்ட்டு அவர் ஓப்பனிங் ஆரம்பிச்சார். எனக்கு அது கேட்டோடனே சந்தோஷமாக இருந்தது. அது ஓகே. ஆனால் டேரக்டரு அப்புறம் ஆத்தரைஸ் மெம்பர் எல்லாருமே சேர்ந்து சொன்னாங்க அப்படின்றாப்புல. எல்லாருமே நீங்கள் தான் சொல்லிட்டு இருக்கீங்க 71 டேரக்டரும் வந்து ஜெயிலில் இருக்காங்கன்ட்டு. அப்புறம் அது இல்லாமல் இப்போ எங்கேருந்து வந்தாங்க டேரக்டர் ஆத்தரைஸ் மெம்பர்லாம் எங்கேருந்து வந்தாங்க? ஏன் அது வந்து அவங்களே சொல்லலாமே, இதுக்கு நீங்கள் சொல்ல வேண்டியது இல்லையா? நீங்கள் போய் நேரடியாக ஒரு பேட்டி எடுங்களேன். டேரக்டர் பேர் சொல்ல தெரியாது, டேரக்டர் யாருன்னு சொல்ல தெரியாது. அப்புறம் இது எதுக்கு ஒன்று அப்படி சொல்லியிருக்காங்க, அது சொல்லியிருக்காங்க. யார்கிட்ட சொன்னாங்க? உங்கள்கிட்டயும் சொல்லிங்களா? சொல்லியிருக்காங்கன்னா யார்கிட்ட சொன்னாங்க? ஏதாவது தெளிவாக பேசுங்க. நீங்கள் எல்லாம் சொன்னதெல்லாம் ஓகே தான், அதில் ஒரு பாயிண்ட் விட்டீங்க பாருங்க, நம்பலாம். உங்களுக்கே அது டவுட்டாக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு தான் சொல்கிறேன், நம்பலாம்ன்ற வார்த்தை எதுக்கு வருது? நம்பலாம் நம்ம போதே நம்பக்கூடாதுன்னு தானே தோணுது. இப்போ இந்த வார்த்தை யூஸ் பண்ண வேண்டியது இல்லையே. அப்போது உங்களுக்கே அது டவுட், மைல் டவுட்டில் தான் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க.
இப்போ நம்ம myv3ads company நம்பி வந்தவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ரூபா பணம் நஷ்டம் ஆகாது. எல்லாமே தைரியமாக இருக்கலாம். எல்லாருக்குமே கண்டிப்பாக பணம் வந்து சேரும்
தோடா நம்ம எம்டி சார் சொல்லிட்டாங்க
அப்படின்ற உறுதியை வந்து நம்பிக்கையாக சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே உறுதியான தகவல் தான். நம்ம கம்பெனி நம்பி வந்தவங்களுக்கு யாருக்கும் ஒரு ரூபா நஷ்டம் ஆக விட மாட்டோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எல்லாருமே வந்து நம்பிக்கையோடு இருங்க.
சொன்ன மாதிரி சந்தோஷமான ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது நம்ம கம்பெனியை நம்பி வந்தவங்களுக்கு ஒரு பைசா கூட நஷ்டம் வராமல் கம்பெனி பார்த்துக்கும் அப்படின்ட்டு. அது கம்பெனி பார்த்துக்கும், நீங்கள் என்ன பார்க்க போறீங்க? எனக்கு புரியல. அதாவது எல்லாமே பட்டு படாமே பேசுறீங்க. எங்க நாளைக்கு நம்மள்ட்ட வந்து நின்றுவாங்களோன்ற அந்த கேள்விக்குறி, அந்த கேள்விக்குறியிலே பேசிட்டு இருக்கீங்க. இப்படிதான் அப்படின்னு உங்களால் பேச முடியுதா? நான் பேசுவேன், இது இப்படிதான் போயிட்டு இருக்குன்றது என்னால் பேச முடியும், நான் பேசிட்டு இருக்கேன். சரிங்களா? நீங்க ஏன் உங்களால் அதை பேச முடியல? இதுதான் அப்படிதான் சொல்லிக்கிறாங்க, அப்படிதான் பேசிக்கிறாங்க, இப்படி ஒரு இது போட்டே பேசிட்டு இருக்கீங்க. இப்படிதான்ட்டு பேசுறதுக்கு வழி இருக்கான்னு பாருங்க. பேமெண்ட் போட்டுருவாங்க, இந்த டேட்ல போட்டுருவாங்க, இப்படி பண்ண முடியும், அப்படி செய்ய முடியும்னு போடுங்க.
அதே மாதிரி நம்ம எம்டி சார் வந்து இப்போ சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் அவர் வந்து எல்லா விஷயமும் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. சட்டம் என்ன சொல்லுதோ அதுபடி தான் இப்போ வரைக்கும் அவர் வந்து நடந்துட்டு இருக்காரு. அதனால ஒவ்வொன்றா தான் எல்லாமே நடக்கும். எல்லாமே நம்ம கம்பெனிக்கு சாதகமாக நல்லதே நடக்கும் அப்படின்னு வந்து உறுதியாக சொல்லியிருக்காங்க. அதனால எல்லாருமே வந்து நம்பிக்கையோடு இருக்கலாம். இது வந்து உறுதியான நம்பிக்கையான தகவல் தான். அதனால எல்லாருமே வந்து நம்பிக்கையோடு இருங்க, யாரும் பயப்பட வேண்டாம், தைரியமாக இருங்க அப்படின்னு வந்து நம்பிக்கையோட சொல்லியிருக்காங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
நல்லா காமெடி பண்றீங்க. இப்போ கூட என்ன சொல்றீங்க, கம்பெனி எம்டி சார் வந்து சட்ட ரீதியாக ஒவ்வொன்றா பார்த்துக்குவாங்க, கம்பெனிக்கு ஃபேவராக எல்லாம் நல்லதாக நடக்கும்ன்றீங்க. நம்ம எம்டி சார் சட்டப்படி எல்லாமே கரெக்டாக செஞ்சுட்டு போவாங்க, அது சரி, அது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் இப்போ என்ன செய்ய போறீங்க? நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இப்போ கம்பெனிக்கு ஃபேவராக தானே சொல்றீங்க, மக்களுக்கு ஃபேவராக எதுவும் சொல்ல மாட்டீங்களா? இப்போ மக்களாகி நாங்கள் என்ன பண்ணுறது அதை சொல்லுங்க. கம்பெனிக்கு ஃபேவராக சொல்றீங்க சாமி, ரைட்டு. மக்களுக்கு என்ன பதில்? அதுக்கு ஏதாவது பேசுறீங்களா? ஒவ்வொன்றா படிப்படியாக வரும், ஒவ்வொன்றா படிப்படியாக. அதான் எங்களுக்கே தெரியுமே, பேமெண்ட் டிலே ஆகுறதுன்றது தான் எங்களுக்கு தெரியுமே. பேமெண்ட் டிலே ஆகிறதுக்கு தான் இவ்வளோ கதை நடந்துட்டு இருக்கு, சரிங்களா? பேமெண்ட் என்னைக்கு போடுவாங்கன்றத பற்றி எதாவது பேசுறீங்களா? கம்பெனி வளர்ச்சியை பற்றியே தான் பேசிட்டு இருக்கீங்க. கம்பெனி தான் வளர்ந்து போச்சு, இனிமேல் இன்னும் வளர்க்குறதுக்கு யார் வேணும்? டாக்குமெண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறதுலாம் அவங்க கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. எங்களுக்கு என்ன, எங்களுக்கு உண்டானது உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியும்னா பயோடேட்டாவோட சொல்லுங்க. சும்மா அவங்க சொல்லியிருந்தாங்க இருக்கலாம், அது உண்மையா இருக்கலாம், அது இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், அந்த இருக்கலாமே வேண்டாம், சரிங்களா? இப்படிதான் அப்படி யாராவது பேசுங்க. யூடியூபர் எல்லாருக்குமே சொல்றேன் நான், எந்த யூடியூபரா இருந்தாலும் இதுதான் ஃபேக்ட், இதுதான் நடக்குது, இதுதான் உங்களை யாரால சொல்ல முடியுமா? அப்படி பேசி பழகுங்க. இப்படிதான் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லுங்க.
அதே மாதிரி நம்ம நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், எப்போ பேமெண்ட் வரும், எப்போ அப் ஓப்பன் ஆகும், எப்போ நமக்கு நார்மலாக ப்ராடக்ட் எல்லாம் கிடைக்கும், எப்போ நார்மலாக நம்ம ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணி நார்மலாக நடக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே டவுட் இருக்கும். எல்லாமே ஒன் பை ஒன்னாக நடக்கும். எல்லாமே நம்பிக்கையோட இருங்க, தைரியமாக இருங்க, யாரும் மனசை விட வேண்டாம். எல்லாருக்குமே வந்து இந்த கம்பெனி நம்பி வந்தவங்க எல்லாருக்கும் யாருக்கும் ஒரு ரூபா நஷ்டம் ஆக விட மாட்டோம் அப்படின்ற உறுதியை வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால் நம்பிக்கையோட இருங்க.
பேமெண்ட்டை பற்றி எல்லாருக்குமே டவுட் இருக்கும் அப்படின்றீங்க. டவுட்டு தான், பேமெண்ட்டு தானே எல்லாருமே இப்போ தவிச்சிட்டு இருக்கோம், வேற எதுக்காக தவிச்சிட்டு இருக்கோம்? அது மாதிரி எல்லாமே ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்றீங்க. ஒன் பை ஒன்னா ஒன் பை நடக்கும்ன்றது எங்களுக்கும் தெரியுது. நடக்குமா நடக்குமா போகுமான்றது உங்களுக்கு தெரியுமா? முத நான் உங்களுக்கு திருப்பி கேள்வி வைக்கிறேன். நடக்கும்ன்றீங்க, நடக்கும்ன்ற ஒரு பிம்பத்தில் பேசுறீங்க. நடக்குமா நடக்காதா உறுதியா உங்களால சொல்ல முடியுமா? நாங்கள் நடக்காத நோ, நீங்கள் நடக்கும்னுவீங்க, ஆனால் யாரோ சொல்றாங்கன்னுவீங்க. இது எதுக்கு? நடக்குன்றது தெளிவாக லெட்டர் எல்லாம் கொடுக்க முடியுமா? என்னைக்கு நடக்கும்ன்றது சொல்ல முடியுமா? அது என்னங்க ஒரு அப்படியே மக்களை வந்து அணைச்சி நம்ம அப்படியே ஒரு தைரியம் கொடுக்கணுன்ற நினப்புல நீங்க தப்பான பாதையை கொண்டு போற மாதிரி தெரியுது. உங்கள்கிட்ட சொன்னது யார் முத அதை சொல்லுங்க. உங்களுக்கு சொன்னது யாருங்க? அவங்க பேரை முதல்ல சொல்லுங்க. அடுத்த பதிவுல போடுங்க பார்ப்போம். எப்படியும் எனக்கு ஷேர் பண்ணி விடுவாங்க அந்த வீடியோ. நான் யார் யூடியூப்பும் பார்க்கறது இல்லைங்க, தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு அதுக்கு போதுமான டைமும் கிடையாது. அதனால நீங்கள் யாராவது எனக்கு ஷேர் பண்ணுவாங்க. நீங்கள் போடுற வீடியோ, நீங்கள் என்ன சேனல் கூட எனக்கு தெரியாது, தயவுசெய்து மன்னிச்சுங்க. அதனால இது மாதிரி பேசுறது தெளிவாக ஒரு வீடியோ போட்டு விடுங்க. இப்போ இந்த டேட்ல கரெக்டாக பணம் வருங்க. நீங்க தைரியம் கொடுக்குற மாதிரி பேசுங்க. மக்களுக்கு பேசுறது எப்படி வரும்? உற்சாகமாக பேசுங்க. அது தைரியம் கொடுக்குறதுக்கு அர்த்தம். வந்துடும் போயிடும் அப்படின்னா இது யாருக்கும் தைரியம் கொடுக்குறது இல்லைங்க. உங்க மேலேயே எல்லாருக்குமே ஒரு பக்கம் மைண்டில் ஒன்றாலும் ஒரு பக்கம் உங்க மேலே கிராஸ் கேள்வி கேட்கறதே தான் ஓடிட்டு இருக்கோம். இப்போ அவங்க தரப்பு தான் நான் கேட்டுட்டு இருக்கேன்.
அதே மாதிரி நம்ம myv3ads உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த நம்பிக்கையான உறுதியான தகவலை எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம கம்பெனியில் இனிமேல் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் எல்லாமே நம்ம கம்பெனிக்கு சாதகமாக தான் நடக்கும் அப்படின்றத உறுதியாக சொல்லியிருக்காங்க. நம்ம கம்பெனி எப்போ திரும்ப நார்மலாக நடக்கும் அப்படின்றத இன்னும் அது வந்து இப்போ கவர்மெண்ட் சைடு ஒவ்வொரு இதாக மூவ் பண்ணுறதுனால அது வந்து சரியான டேட் வந்து அவங்க சொல்லலை. அதனால் இந்த நம்பிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் இது ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி தான்.
இப்போ பேமெண்ட்டை நிப்பாட்டி வச்சதே கம்பெனிக்கு சாதகம் தானே. அதே கம்பெனிக்கு சாதகமாக தான் நடந்துட்டு இருக்கு. இதில் வேற நீங்கள் வேற சொல்லணுமா? டேட்டு சொல்ல டேட்டு சொல்லன்றீங்க. அந்த டேட் இப்போ யார் சொல்லணும்? நீங்களே ஒரு டேட் சொல்ல வேண்டியதானே. இப்போ யாரும் உங்களுக்கு கொஸ்டின் கேட்க போகிறா? சும்மா அடிச்சு விடுங்க, பார்த்துக்கலாம்.
அதனால் இந்த நம்பிக்கையான ஒரு நல்ல செய்தியை நம்ம myv3ads உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரியா தரமான ஒரு எண்டு கார்டு போட்டீங்க பாருங்க, அங்கதான் நிக்கிறீங்க நீங்க. எல்லாத்தையும் இந்த தகவல் என்னமோ பெரிய இந்த தகவல் கொடுத்த மாதிரி அப்படியே எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க, உங்க வீடியோவை ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. தகவல் கொடுத்ததை ஷேர் பண்றாங்க, ஒன்றும் தகவல் இல்லை. நீங்க தகவலே சொல்லல, ஏதோ வேவர்ஸுக்காக பேசியிருக்கீங்க, அவ்வளவுதான். நீங்க myv3 உறுப்பினருக்கும் சரியான ஒரு ஸ்பீச் இல்லைங்க இது. அதனால நீங்க அதுவுமே தப்பு தான். என்ன தகவல் இதில் கொடுத்துருக்கீங்க? நீங்களே உங்க மனசாட்சிப்படி உங்க இது பண்ணி கேட்டு பாருங்க. தகவலே இல்லைங்க இதுல, தகவலே இல்லாம பேசியிருக்கீங்க. ஏதோ பேசணும், ஒரு 2 மினிட்ஸ் ஓட்டிடணும், 3 மினிட்ஸ் ஓட்டிடணுன்றதான் ஓட்டுறீங்களா ஒழிஞ்சு இதுல தகவலே இல்லை. சரிங்களா? இதுல ஒன்று தெரிஞ்சுங்க, உங்க வீடியோ ஷேர் பண்ணுவாங்க, அதான் நிறைய பேர் இருக்காங்களே. இப்படி நான் வந்து யார்கிட்டயும் என்னை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இதெல்லாம் நான் சொல்றதே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கா தோணணும், நம்ம தோண வைக்கணுங்க. நம்ம போடுற பதிவு அப்படி மனசுல நிற்கணும். அதை விட்டுட்டு ஒரு பிம்பத்தை உருவாக்கி பேசுறது அது நல்ல பிள்ளைக்கு அழகே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. சரிங்களா? சரி, ரைட்டு. படிப்படியாக ஒன்று நடக்கும், படிப்படியாக ஒன்று நடக்கும்னு என் கார்டு போடுறீங்க. படிப்படியாக என்ன நடக்கும்? இப்படியே நடக்கலாம், அப்படியே நடக்கலாம். மதில் பூனைன்ட்டு ஒரு இது போட்டேன், அந்த மாதிரி தான் இருக்குது நீங்கள் பேசுறது. இந்த மதிலில் உட்காந்துருக்க பூனை இங்கேயும் சரிலாம், அங்கேயும் சாகலாம், எங்கே வேணாலும் விழலாம். அது அந்த மாதிரி பேசுறீங்க. உங்கள் பேச்சு அப்படி தான் இருக்குது. மதில் பூனை மாதிரி நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. திருத்தமாக போடுங்க, ஒரு அழகான பதிவாக போடுங்க. உங்கள் பதிவை நான் பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.